Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை வந்து நம்ம நெல்லிக்காய் வச்சு செஞ்சுருக்கோம். நெல்லிக்காய் உங்களுக்கே தெரியும், நல்லா வந்து அதாவது டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இல்லாமல் பாதுகாக்கும். அதே சமயம் வந்து ஹேர் வந்து நல்லா எப்போவுமே பிளாக்காக வந்து இருக்கிறதுக்கு நான் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்னு சொல்லலாம். அதே சமயத்தில் தினம் ஒரு நெல்லிக்காய் நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா முடி சம்மந்தமான எந்த ஒரு ப்ராப்ளமே உங்களுக்கு வரவே வராது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் தாங்க நெல்லிக்காய். அதே சமயத்தில் நம்ம இன்னொரு பொருள் வந்து கருவேப்பிலை எடுத்து செஞ்சுருக்கோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இதில் எந்த அளவுக்கு நமக்கு சத்து இருக்கோ அந்த அளவுக்கு சமமான சத்து வந்து கருவேப்பிலையிலையும் இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நெல்லிக்காய் மட்டும் நல்லா மலை நெல்லிக்காய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் வந்து ஒரு கப்பு, அதாவது ஒரு ஏழு கொத்து கருவேப்பிலை இலையை வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு காய வச்சுட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம நெல்லிக்காயை வந்து நல்லா அந்த விதை இல்லாமல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒரு ஆப்பிளில் எவ்வளவு சத்து இருக்கோ அந்த அளவுக்கு சத்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் தினம் ஏதோ ஒரு வழியில் வந்து நீங்கள் நெல்லிக்காயை வந்து நீங்கள் இன்டர்னலாகவும் நீங்கள் எடுத்துக்கோங்க. என்ன தான் நம்ம எக்ஸ்டர்னலாக என்ன செஞ்சாலும் இன்டர்னலாக கருவேப்பிலை ஜூஸும் நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்பவே முடிக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இது ரெண்டையுமே வந்து போட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து எப்போயுமே வந்து அரைக்கும் போது வந்து ட்ரையாக அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இது கூடவே வந்து சாதாரணமாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற டீ பவுடர் வந்து ரெண்டு ஸ்பூன் மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். இதுக்கு காஃபி பவுடர் சேர்க்காதீங்க, டீ பவுடர் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சில பேர்த்துக்கு வந்து அரைக்க முடியாது நைஸாக, அப்போ வந்து இங்கே ட்ரையாக அரைச்சிட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சி பாருங்கள். நல்லா வந்து உங்களுக்கு மையாக அரைச்சி நம்ம எடுத்துருவோம். இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். எப்போவுமே அந்த திப்பிகள் இருக்கும். ஸோ நீங்கள் வடிகட்டி எடுத்து வச்சுக்குவோம். இதில் வந்து நல்லா வந்து இந்த இந்த லிக்விடு தான் வந்து உங்களுக்கு முடிக்கு ரொம்பவே வந்து நல்லா அதை அதே சமயத்தில் பிளாக்காகவும் வரும். அதே சமயத்தில் வந்து முடி வந்து அதாவது ரூட்ஸ் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்குங்க. இது வந்து இப்போ நீங்கள் சாதாரணமாகவே வந்து இதை அப்படியே ஒரு மசாஜாட்டம் கொடுத்துட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வாங்க. வீக்லி ரெண்டு தடவை பண்ணும்போது உங்களுக்கே பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து முடி கொட்டுறது வந்து டக்குன்னு ஸ்டாப் ஆகிடும். ஹேர் டையாகவும் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதே சமயத்தில் இந்த லிக்விடும் உங்களுக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா கருவேப்பிலையெல்லாம் நிறைய அயன் இருக்கனால உங்களுக்கு நல்லா முடி வந்து கரு கருன்னு வளருங்க. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுட்டோம். இதை ஒரு பாத்திரத்தில் ஒரு முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஒரு அயன் பாத்திரமாக எடுத்து அதில் வந்து ஊற்றி ஃபஸ்ட்டு வந்து எப்போயுமே நல்லா ஹை ஃப்ளேமில் வந்து ஹீட்டை நீங்கள் வச்சுக்கோங்க. கொஞ்சம் பபிள்ஸ் வரும். அப்படியே கொதிச்சு அந்த நுரக்கட்டி வரும்போது நீங்கள் லோவில் வச்சுட்டு அப்படியே கிளறிட்டு வாங்க. ஒரு ஏழு நிமிஷமாவது அப்படியே நீங்கள் கிளறிக்கிட்டே வாங்க. நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகும் உங்களுக்கு.
அந் அது வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா கிளறிடுங்க. இது வந்து நீங்கள் ஹை ஹீட்டில் வைக்கும்போது அப்படியே அதாவது அடி பிடிச்சிரும். அதனால தான் லோவாக வச்சு நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக வந்து கிளறிட்டே வாங்க. இது கூட நம்ம ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் நம்ம சேர்க்குவோம், வேறு எதுவுமே சேர்க்கறதில்ல. ஆனால் நல்லா வந்து எஃபெக்டிவாக இருக்கும் இந்த ஹேர் டை உங்களுக்கு. இப்போ நிறைய வந்து உங்களுக்கு கிரே ஹேர் வந்து பரவலாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வாரத்தில் ரெண்டு வாட்டி போடுங்க. சில பேர்த்துக்கு வந்து ஹேர் டை போட்டுட்டு நம்ம ஏன்னா நம்ம ஃபேஸ் வாஷ் வந்து அப்பப்போ அடிக்கடி நம்ம பண்ணுவோம். அப்போ வந்து அந்த ஓரங்களில் வந்து ஃபுல்லாகவே வந்து முடி வெள்ளை முடி நல்லா எட்டி பார்க்க ஆரம்பிச்சிடும். அந்த அவங்க வந்து அந்த இடத்துல மட்டும் இந்த ஹேர் டையை அப்பப்போ அப்படியே அப்ளை பண்ணிக்கோங்க நல்லா. ஏன்னா கருப்பாக இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணாமல் எங்கெங்கே கிரே ஹேர் உங்களுக்கு வந்து தெரியுதோ அங்கெல்லாம் நீங்கள் நல்லாவே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா பாருங்கள், ஒரு அரை இதாக ஆயிடுச்சு, அரை டம்ளர் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா ப்யூராக இருக்கிற அவுரி இலை பவுடர் வந்து ஒரு மூணு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இரும்பு பாத்திரத்தில் நம்ம செய்கிறனால பாருங்கள் நல்லா வந்து கரு கருன்னு இப்போவே கருப்பாக இருக்குது. ஏன்னா இதை வந்து ஓவர் நைட்லாம் நம்ம விடவே போகிறதே கிடையாது. இது நல்லா ஆறிடுச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனேமே நீங்கள் உங்களுடைய ஹேரில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இப்போ இதை வந்து மூடி வை, அதாவது ஆறுன பின்னாடி மூடி வைங்க, ஆறுறதுக்கு முன்னாடி மூடி வைக்க வேணாம். ஒரு பத்து நிமிஷம் மட்டும் மூடி வச்சிங்கன்னா மட்டும் போதும், ரொம்ப நேரம் மூடி வைக்க வேண்டவே வேண்டாம். இப்போ பாருங்கள், அந்த பத்து நிமிஷம் தான் நம்ம மூடி வச்சதுக்கே உங்களுக்கு கலர் பாருங்கள் நல்ல கருமை நிறமாக உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதை வந்து உங்களுடைய ஹேரில் வந்து நல்லா ஃபர்ஸ்ட் நாளே நல்லாவே ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே பஞ்சு மாதிரி நீங்கள் தலையை வச்சுக்கோங்க. அப்புறமா உங்களுடைய ஹேரில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் வந்து கையில் எப்போவுமே எந்த ஹேர் டை செஞ்சாலும் கையில் இந்த மாதிரி எடுக்கவே எடுக்காதீங்க. நல்லா ஒரு க்ளவுஸ் போட்டுக்கோங்க, இல்லை ஒரு ஹேர் ப்ரஷ் வச்சுக்கோங்க. ஹேர் டை ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய தலையில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். நான் சும்மா வந்து உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கையில் எடுத்துட்ருக்கேன். நீங்கள் வந்து எப்போவுமே கையில் வெறும் கையில் வந்து நீங்கள் எடுக்கவே எடுக்க வேணாம். அதே சமயத்தில் நல்லா ஹேரில் அப்ளை பண்ணும்போதும் உங்களுடைய அந்த நெத்தி பகுதியில் வந்து வலிஞ்சு வராமல் இருக்கிற அளவுக்கு உங்கள் ஹேர் டை இருக்கணும். அதுதான் இம்பார்ட்டண்ட். அதை மட்டும் நீங்கள் வந்து கவனிச்சுக்கோங்க. நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து என் அதாவது ஒரு கிட்டத்தட்ட வந்து இந்த மாதத்துலேயே ஒரு ஏழு பேர் வந்து நீங்கள் எப்படி பேசுகிறீங்க அப்படி பேசுகிறீங்கலாம் சொல்கிறாங்க. ஒருத்த ஒருத்தவங்க கூட இது தமிழ்நாடு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கமெண்ட் வந்து வந்துச்சு. எனக்கு வந்து இப்படி தாங்க பேச வரும், எனக்கு எப்படி பேசுறதுன்னு எனக்கும் தெரியல.
என்னோட ஸ்லாங் வந்து இப்படி தான் இருக்குது. நிச்சயமாக உங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி தான் நான் பேசுகிறேன்னு நினைக்கிறேன். மிச்சப்படி வந்துட்டு அதுக்காக வந்து வீட்டில் சும்மா நடைமுறையில் நம்ம பேசுகிறத வந்து ஒரு வீடியோவுக்கு வந்து எப்போவுமே நம்ம கொடுக்கவே முடியாதுங்க. என்னுடைய பேச்சு இவ்வளோ தான். ஏன்னா ஒரு ஏழு எட்டு பேர் இந்த மாதமே கேட்டனால இதை வந்து சொல்கிறேன் எல்லாத்துக்குமே. இதுக்கு மேலே வந்து எனக்கு எப்படி பேசணும் எனக்கும் தெரியவே தெரியலைங்க. நிச்சயமாக வந்து இந்த வீடியோ பாருங்கள், நீ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை வந்து உங்களுடைய ஹேரில் வந்து அப்ளை பண்ணிட்டு ஒன் ஹவர் கழித்து எப்பயும் போல் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் வந்து ஒரு டூ டேஸ் கழித்து வந்து நீங்கள் ஷாம்பு போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறது மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.